அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து கார்த்தியாயினி. நான் வந்து கிளியும் குயிலும் அப்படிங்கிற ஒரு கதையை வந்து படித்து சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் வந்து ஒரு கிளியும் குயிலும் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. இந்த கிளிக்கு என்ன ஆசைன்னா குயில் மாதிரி கூவை வந்து பிடிக்கும். அதனால் வந்து கூவணும்னு ஆசை. இந்த குயிலுக்கு வந்து கிளி மாதிரி பச்சையாக இருக்கணும்னு ஒரு ஆசை. அப்போ வந்து ரெண்டு இந்த கிளியும் குயிலும் வந்து வனதேவதை கிட்ட போகிறாங்க. போய் வனதேவதையே எங்களுக்கு வந்து ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு குயில் சொல்லுது, எனக்கு கிளி மாதிரி பச்சையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த வனதேவதை சொல்கிறாங்க, நீ பச்சையாக மாறிட்டேன்னா உன்னோட குரல் போயிடும் அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல பரவாயில்ல நான் பச்சையாக இருந்தாலே போதும் அப்படின்னு குயில் சொல்லுது. அதுக்கப்புறம் கிளியும் வந்து சொல்லுது, எனக்கு வந்து குயில் மாதிரி கத்த வரணும், அந்த கூவ வரணும் அப்படின்னு சொல்லுது. அப்போ வந்து இந்த தே வனதேவதையை சொல்கிறாங்க, நீ கூ உனக்கு கூவணும்னா உன்னோட பச்சை நிறம் போயிடும் அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல பரவாயில்ல எனக்கு கூவ மட்டும் வந்துடணும் அப்படின்னு சொல்லுது. சரின்னு சொல்லி இந்த வனதேவதை ஒரு மந்திரத்தை போட்டு இவங்க ரெண்டு பேரையும் மாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் ரொம்ப சந்தோஷமா பறந்து போயிடுறாங்க. பறந்து போய் அந்த கிளி அவங்க கிளி பறந்து போயிட்டே இருக்கும்போது இந்த மண்புழு அதெல்லாம் இருக்கும் க தரையில, அதை எல்லாத்தையும் வாயில போட்டு எடுத்து போய் அவங்க குட்டிக்கெல்லாம் கொடுக்கலாம் சொல்லிட்டு எடுத்து போவோம். எடுத்து போயிட்டு கூட்டில் உட்காரும்போது அந்த குட்டி குட்டி கிளிங்கெல்லாம் பார்த்துட்டு ஐயையோ யாரும் தெரியலையே தெரியலையே அப்படின்னு சொல்லி பயந்து கத்திட்டு இருக்கும்போது அந்த இந்த கிளியும் சொல்லுது, கிளி தான் கருப்பாயிருச்சு. கருப்பாயி இந்த கிளிக்கும் இந்த கூவுற மாதிரி வந்துச்சு. அதனால இந்த கிளி சொல்லுது, இல்லை இல்லை நான் தான் உங்க அம்மா, நான் உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு மண்புழுவெல்லாம் எடுத்து வந்திருக்கேன், சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த கி குட்டி குட்டி கிளிங்க எல்லாம் இல்லை இல்லை நீ எங்க அம்மாவே இல்லை, எங்க அம்மா பச்சை நிறத்துல இருப்பாங்க, கீச் கீச்சுன்னு க கத் கூவுவாங்க, நீங்க என்ன இப்படி பண்றீங்க, நீங்க எங்க அம்மாவே இல்லைன்னு சொல்லி பயந்து ஒரு மரம் மரத்துல ஒரு குட்டி ஓட்டை இருக்கும், அந்த ஓட்டைக்குள்ள போய் ஒளிஞ்சிருது. அதுக்கப்புறம் இந்த குயிலும் குயிலோட பக்கத்துல காட்டுறாங்க. குயில் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸை நோக்கி போகுது. ஃப்ரெண்ட்ஸை நோக்கி போயிட்டு இருக்கும்போது அது அந்த குயிலோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, இல்லை இல்லை நீ குயிலே இல்லை, நாங்களாதான் குயில், நீங்க நீ வந்து பச்சை நிறத்துல இருக்க, அதுவும் இல்லாம நீ வந்து கீச் கீச் நல்லா கத்துற, நாங்கெல்லாம் கு குக்குன்னு தானே கத்துவோம், நீ என்ன கீச் கீச்னு கத்துற, நீ எல்லாம் குயிலே இல்லை, நீ எதுக்கு இங்க வரேன்னு சொல்லி எல்லா குயிலும் சேர்ந்து இந்த குயிலை அடிச்சு அடிச்சு துரத்திடுறாங்க. இது ரெண்டு பேரும் கவலையா இருக்காங்க. இந்த கிளி வந்து குயிலை நோக்கி போகுது, குயில் வந்து கிளியை நோக்கி போகுது. போயிட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு பேரும் வந்து சந்தி சந்திச்சிடுறாங்க. சந்திச்சுட்டு கவலையா இருக்கும், நம்ம வ- வனதேவதை கிட்ட போய் நம்ம மாதிரியே இருந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வனதேவதை கிட்ட மறுபடியும் போறாங்க. அந்த கிளி சொல்லுது, வனதேவதையே, நான் பச்சை நிறத்துலயே இருந்துடுறேன், எனக்கு பச்சை நிறமே கொடுத்துரு அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி குயிலும் வந்து நான் கருப்பு நிறத்துலயே நான் கீச் கீச்னு கத்தாம குக்குனே கத்துறேன், எனக்கு தயவு செஞ்சு என்னோட குயில் இதுவே கொடுத்துரு அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லி வனதேவதையும் மந்திரம் போட்டு ரெண்டு பேரையும் மாத்திருது. மாத்தின உடனே ரெண்டுமே அதோட அது அதோட அதோட கூட்டுக்கு போய் சந்தோஷமா வாழுது. நன்றி.